ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாறன் வீரா சீரியல்லேருந்து சூப்பரான ஒரு ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திக்கும் பிருந்தாவுக்கும் கல்யாணத்துக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது பார்த்தோம்னா வந்து கண்மணிக்கு சுத்தமாகவே பிடிக்கல. எப்படியாவது இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி ஒரு திட்டத்தை போடுறாங்க. அப்போ ஜோசியரை வரவழைக்கிறாங்க. அவங்க ரெண்டு ஒரு ஜாதகத்தில் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லுங்க அப்படிங்கவும் அவரும் அந்த மாதிரிக்கு சொல்றாரு. ஆனால் வந்து வீரா கண்டுபிடிச்சிருந்தாங்க. அதனால அவங்களுக்கு கண்மணி போட்ட திட்டம் எல்லாமே வந்து பாழாகி போயிருது. அடுத்ததாக பார்த்தோம்னா கார்த்திக்கும் பிருந்தாவுக்கும் வந்து நிச்சயார்த்தம் டேட்டையும் குறிச்சிருந்தாங்க. அப்போ வந்து அன்னைக்கு நிச்சயார்த்தமாக இருக்குது. எங்கே பார்த்தோம்னா கார்த்தி அவங்க குடும்பத்தோட எல்லாருமே வந்து கிளம்பிட்டு இருக்கிறாங்க. அப்போ கண்மணி வந்து ரொம்பவே வந்து குழப்பத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. இந்த நிச்சயார்த்தத்தை இன்னைக்கு எப்படியா தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முடிவு எடுக்கிறாங்க. அதுபடி பார்த்தோம்னா அங்கே மாறன், வீரா, ராமச்சந்திரன், வள்ளின்னு எல்லாருமே வந்து அவங்க கிளம்பி இருக்கிறாங்க. அப்போ வந்து காரில் எல்லாருமே ஏறி உட்காரவும் அடுத்ததாக பார்த்தோம்னா மாறன் மட்டும் வர்றது கொஞ்சம் லேட் ஆகுது. அப்போ வந்து மாறனும் வந்துருந்தாங்க. மாறன் வந்ததுமே என்னடா இவ்வளோ லேட் அப்படின்னு சொல்லிட்டு சரி சீக்கிரமாக காரில் ஏறு, நல்ல நேரம் முடிஞ்சிட போகுது அப்படின்னு சொல்லவும் எல்லாருமே காரில் ஏறுதாங்க. விஜய் உட்பட எல்லாருமே வந்து வந்துட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா வந்து இங்கே பிருந்தாவை தான் காட்டுறாங்க. பிருந்தாவுக்கு அலங்காரமெல்லாம் பண்ணிட்டு அவங்க அம்மா ரொம்பவே ஹாப்பியாக இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ சொந்தக்காரங்களாம் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னம்மா மூணு பொண்ணுங்களையும் ஒரே குடும்பத்தில் வந்து கொடுத்துட்ட போலுக்கு அப்படின்னு சொல்லும் போது உடனே அவங்களும் ஆமா அப்படிங்கிறாங்க. என்ன இருந்தாலும் சரிதான், ராமச்சந்திரன் குடும்பம் ரொம்பவே நல்ல குடும்பம். பிருந்தாவும் வந்து கார்த்தியை கல்யாணம் பண்ணிக்கிறது நினைச்சா எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குது. ஆக மொத்தத்தில் மூணு பொண்ணுங்களும் வந்து மூணு அண்ணன் தம்பிங்களை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒரே வீட்டுக்கு மூணு மருமகளாக ஆயிட்டாங்க. இதை நினைச்சா ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பிருந்தா வீட்டில் எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா எங்கள் காரில் எல்லாருமே வந்துட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து எதிர்க்க வரக்கூடிய கார் வந்து மோதவும் உடனே பார்த்தோம்னா அவங்க மாறன் வந்து தனியாக இன்னொரு காரில் வர மாதிரி தான் காட்டுறாங்க. அவங்களுக்கு லேசான ஒரு அடிபட்டுருது. இந்த விஷயம் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சதுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாறனுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பதட்டத்தோட அந்த இன்னொரு கார்ல இருந்து எல்லாருமே இறங்கி வந்து பாக்குறாங்க. அப்போ மாறன் சொல்றாங்க, இல்ல இல்ல பெருசா ஒன்றும் அடி கிடையாது, நீங்க ஒன்றும் பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லவும் ஆனாலும் வந்து வள்ளி வந்து ஐயோ மாறா உனக்கு இன்னும் நடக்கல அப்படிங்கும்போது எனக்கு ஒன்றும் இல்லத்த, நம்ம டைம் வர முடிஞ்சிட போது, நல்ல நேரம், வாங்க நம்ம எல்லாரும் கிளம்பி போகலாம் அப்படிங்கவும் அப்போ கண்மணி சொல்றாங்க, என்னது இது அபசோகன மாதிரிக்கு தெரியுது, நம்ம வேணா நிச்சயார்த்தத்தை இன்னொரு நாள் வச்சுக்கலாமா அப்படிங்கவும் அப்படிலாம் ஒன்றும் வேண்டாம், அதெல்லாம் ஒன்றும் ஆகலை, அதான் மாறன் நல்லா தானே இருக்கிறான் அப்படின்னு வள்ளி சொல்லவும் உடனே பார்த்தோம்னா எல்லாருமே கிளம்பி வந்துட்டு இருக்கிறாங்க. இதனால கண்மணி ரொம்பவே எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா எல்லாருமே வீட்டுக்குள்ள வரவும் இங்க பார்த்தோம்னா பிருந்தாவோட அம்மா வந்து ஏன் இவ்வளவு லேட் ஆயிட்டு இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு இருக்கிறாங்க. எல்லாருமே வந்துருந்தாங்க. வந்ததுமே வந்து பிருந்தாவோட அம்மாவும் சொந்தக்காரங்க எல்லாருமே கேட்குறாங்க, ஏன் இவ்வளோ நாள் லேட் ஆகி போச்சு அப்படின்னு சொல்லும் போது அப்போ வந்து இந்த விஷயத்தை பத்தி யாரும் சொல்லக்கூடாது அப்படின்னு ராமச்சந்திரன் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா விஜய் வந்து சொல்லியிருந்தாங்க, இப்படி நாங்க கார்ல வந்துட்டு இருக்கும்போது இந்த மாதிரி நடந்துடுச்சு, மாறன் மச்சானுக்கு நல்லா கொஞ்சம் அடிபட்டுருச்சு அப்படிங்கவும் இது கெட்டதுமே பிருந்தாவும் அவங்க அம்மாவும் அதிர்ச்சி அடைகிறாங்க.
என்னாச்சுது, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்போ ஒரு இது இல்லை, நல்லபடியாக நம்ம ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு ராமச்சந்திரனும் வள்ளியும் சொல்லவும் நிச்சயார்த்தம் வந்து நல்லபடியாக நடந்து முடியுது. அப்போ பார்த்தோம்னா பிருந்தாவோட அம்மா வந்து கேட்குறாங்க மாறன் கிட்ட, மாப்பிள்ளை அவங்களுக்கு ஏதாவது நல்லா அடிபட்டுருச்சு அப்படிங்கும்போது, அப்படிலாம் ஒன்றும் இல்லத்த, ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா எல்லாருமே வீட்டுக்கு வந்துருந்தாங்க. அப்போ கண்மணி வந்து அந்த இன்னொரு கார்ல வந்து இடிச்சார்ல, அதாவது ஏற்கனவே டிரைவரா அங்க ராமச்சந்திரன் வீட்டுல வந்து கண்மணி வேலைக்கு சேர்த்திருந்தாங்களா, அவர் தான் இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கிறாரு. அப்ப அவருக்கு வந்து கண்மணி ஃபோன் பண்றாங்க, நீ பண்ணின வேலையில எப்படியாவது இந்த நிச்சயத்தை நிறுத்திடலாம்னு சொல்லி நினைச்சேன், ஆனா வந்து நிச்சயத்தை நிக்காம நல்லபடியா நடந்து முடிஞ்சிருது, நான் நினைச்சது எதுவுமே நடக்காம போச்சுது அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி வந்து அவர்கிட்ட பேசிட்டு இருக்கிறாங்க. என்ன ஆச்சு மேடம், நீங்க நினைச்சது எதுவுமே நடக்கல அப்படின்னு அவர் சொல்லவும், ஆமா இந்த மாதிரிக்கு நடந்தாக்கி அபசகுணம்னு சொல்லிட்டு நிச்சயார்த்தத்தை நிறுத்திடுவாங்கன்னு சொல்லி நினைச்சேன், ஆனா அப்படி எதுவுமே நடக்காம நல்லபடியா நடந்து முடிஞ்சிருச்சுது, ஆனா அதுக்காக நான் விட்டுற மாட்டேன், எப்படியாவது இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்துவேன் அப்படின்னு கண்மணி பேசுறது எல்லாமே வந்து வீரா கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்ப கண்மணி வந்து போனை பேசிட்டு அவங்க வச்சிரவும் திரும்பி பாக்குறாங்க. பார்த்தோம்னா அவங்க அப்படியே அதிர்ச்சியாகி நிக்கிறாங்க. என்ன வீரா தான் எந்த நின்றுட்டு இருக்கிறாங்க. இதை வந்து பார்த்துட்டாலே அப்படின்னு சொல்லிக்கிட்டு கண்மணி அதிர்ச்சியோட இருக்கவும் அப்போ வீரா கேட்குறாங்க, இது எல்லாமே நீ போட்ட திட்டம் தானா? அப்போ என் புருஷனுக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, உனக்கு வந்து இந்த நிச்சயத்தை நிறுத்தணும், அதுதானே நீ போட்ட வேலை அப்படின்னு சொல்லும் போது, ஆமாண்டி அதுதான் நான் செஞ்சேன், இப்போ நீ என்ன பண்ண போற அப்படின்னு கண்மணி கேட்கும் போது, இங்க பாரு நீ நினைக்கிற மாதிரிக்கு எதுவுமே நடக்காது, சொல்ல பண்ணக்கி கார்த்திக்கும் பிருந்தாவுக்கும் நல்லபடியாவே கல்யாணம் நடக்கும், அதனால நீ இந்த மாதிரிலாம் திட்டத்தை போடுறதை நிறுத்திட்டு கொஞ்சம் நல்லவளா மாற மாட்டியான்னு சொல்லி கேட்கும் போது அப்போ கண்மணி சொல்றாங்க, நீ வேணா பழச மறந்துருக்கலாம், ஆனா நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் தன்னுடைய அண்ணனுக்கு நேர்ந்த கொடுமைக்கு இதுக்கு வந்து ஒரு நியாயம் கிடைச்சே தீரணும், அதுக்காக நான் இந்த மாதிரி தான் பண்ணுவேன், சொல்ல போனாக்கி கார்த்திக்கும் பிருந்தாவுக்கும் கல்யாணத்தை நடக்க விடாம நான் தடுத்து நிறுத்துவேன் அப்படிங்கிறாங்க. அப்ப வீரா சொல்றாங்க, அன்னைக்கே உன்னை வீட்டை விட்டு அனுப்பி விட்டாங்க பாத்தியா, அப்படியே விட்டுருக்கணும், ஆனா மாறன் தானே உன்னை திரும்பவும் அழைச்சிட்டு வந்தான், ஆனா அவனுக்கே நீ இந்த மாதிரிக்கு நீ பண்ணுவேன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, நீ நினைக்கிற மாதிரிக்கு எதுவுமே நடக்காது, சொல்ல போனாக்கி நானே வந்து பிருந்தாவுக்கும் கார்த்திக்கும் கல்யாணத்தை நடத்தி வச்சு தீருவேன் அப்படிங்கிறாங்க. என்ன சவால் விட்டுட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, நீ என்ன நினைச்சாலும் சரிதான், ஆனா அவங்க ரெண்டோருடைய கல்யாணத்தை நல்லபடியா நான் நடத்தி தீருவேன், பிருந்தா அந்த வீட்டுக்கு மருமகளா வந்தே தீருவா அப்படின்னு சொல்லவும், இது கெட்டதுமே வந்து அவங்க கண்மணி சொல்றாங்க, இங்க பாரு நீ தேவையில்லாம இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காத, நான் எந்த எல்லைக்குனாலும் போவேன் இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக அப்படின்னு கண்மணி சொல்லவும், உடனே வந்து அவங்க வீராவும் சொல்றாங்க, நீ எந்த எல்லைக்குனாலும் போ, ஆனா அந்த கல்யாணத்தை நடத்துறதுக்காக நான் எந்த எல்லைக்குனாலும் போவேன் அப்படின்னு வீராவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்படி ரெண்டு பேருமே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் சவால் விட்டுட்டு இருக்கிற மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிறாங்க. இப்படிதான் இந்த ப்ரோமோ எடுத்துட்டு போறாங்க. கார்த்திக்கும் பிருந்தாவுக்கு கல்யாணத்தை நடத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு கண்மணி வந்து பல பிரச்சனைகளை ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அந்த பிரச்சனைகள்லாம் தகர்த்தெறிஞ்சு மாறனும் வீராவும் சேர்ந்து கண்மணியும் பிருந்தாவுக்கும் கல்யாணத்தை எப்படிலாம் நடத்த போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கண்மணி வந்து விஜய் வச்சு ஏதாவது பிரச்சனை ஆரம்பிப்பாங்களா? ஏற்கனவே விஜய் வந்து அந்த குடும்பத்துல பிரச்சனை ஏற்படுத்துறதுக்காக தான் அவங்களும் வந்திருக்கிறாங்க. அதனால அடுத்ததான் அந்த கதையை என்ன மாதிரி கொண்டுட்டு போறாங்கன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.